Welcome to S K real estate. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு நம்ம திருப்பூர் கோயம்புத்தூர்காரங்களுக்கெல்லாம் ஒரு ரொம்ப நியரஸ்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. உங்களுக்கு பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் அப்படியே உள்ள வந்தோம்னா நம்மளோட லேண்ட் ஸ்டார்ட் ஆயிருதுங்க. இந்த பூமி அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பாருங்க, அந்த தென்னந்தோப்பு ஒட்டியே வந்து பாத்தீங்கன்னா இந்த பூமி அப்படியே நேர் மேக் வருதுங்க. பல்லடம்ல இருந்து இந்த லேண்டுக்கு வரணும்னா அதிகபட்சமா நீங்க ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல லேண்டுக்கு வந்துக்கலாங்க. இந்த லேண்டு லொக்கேட் ஆயிருக்கிற ஏரியா வந்து பாத்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு ஏக்கர் லேண்டு, ஒரு ஏக்கரோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன் சிஆர் சொல்றாங்க. மெயின் ரோட்டு மேல ஏக்கர் மூணு கோடிக்கு போயிட்டு இருக்குதுங்க. மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் உள்ள வந்தோம்னா நம்மளோட நம்மளோட லேண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிருதுங்க. ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு, ஒரு கமர்ஷியலுக்கு, ஒரு மில்லே போடுறீங்க, ஒரு கார்மெண்ட்ஸ் போடுறீங்கனாலுமே இந்த லேண்ட் வந்து உங்களுக்கு சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு மூணு ஏக்கர் சேர்த்தியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கோடி கேக்குறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன மைனஸ்னு கேளுங்க, ஒரு முப்பது டு நாற்பது சென்ட் இந்த டவர் லைன் கிராஸ் ஆகுங்க. ஸோ அதனாலதான் இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ஒரு சீப்பா கிடைக்குது. ஸோ இந்த லேண்டை நீங்க விசிட் பண்ணோம்னா என்னோட நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க. நேர்ல வந்து பூமியை பாருங்க. பார்த்துட்டு இதுல லைன் எவ்வளவு கழியுது, நீங்க எவ்வளவு பிளான் பண்ணலாம் அப்படிங்கறத நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. கோயம்புத்தூர்ல இருந்து வரணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க பல்லடம் வந்து அப்படியே உடுமலை வழியா வந்துக்கலாம். திருப்பூர்ல இருந்து வந்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த லேண்டை தவிர வேற ஏதாவது தோப்பு அல்லது எம்டி லேண்ட் ஏதாவது தொலாவிட்டு இருந்தீங்கனாலும் நீங்க தாராளமா என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த பொலிரோ ஜீப் போகுது பாருங்க, அதுதான் வந்து பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்ல இருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் வந்தோம்னா அந்த லேண்டுக்கு வந்துடலாம். உங்களுக்கு இந்த லேண்டை பத்தி வேற எந்த டீட்டெயில் இருந்து தேவைப்பட்டாலும் என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ மறக்காம அந்த வீடியோவை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. லேண்டு பாக்குறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நீங்க ரேட்டை பத்தி திங்க் பண்ணவே வேண்டாம். பூமியை நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நாங்க விலையை கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு அனுசரிச்சு முடிச்சு கொடுக்குறோங்க. ஸோ இது போக உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பா நீங்க என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் மக்களே.